கண்ணியத்திற்குரியவர்களே, நான் ஒரு விஷயத்தை பாசத்தோடு சொல்கிறேன். இந்த தேர்தல் ஒருத்தருக்கு புதுசா வாய்ப்பு தருவோம் என்கிற தேர்தல் கிடையாது. வந்து பார்க்கட்டுமேங்க, ஒரு முறை கொடுத்து பார்ப்போமேங்க, ஒரு 5 வருஷம் பார்ப்போமே என்கிற அளவிற்கு சாவதானமான ஒரு சூழல் இன்றைக்கு நமக்கு கிடையாது. இல்லைங்க, அரசியல் இலக்கு இப்ப இல்லாட்டி 5 வருஷத்துக்கு அப்புறம் வந்துருவாங்க. அரசியல் நீ நான் இருந்தா தான் வர முடியும். இது எப்படிப்பட்ட நேரம் தெரியுமா? வீட்டுக்குள்ள பாம்பு வந்துருச்சு, கையில கிடைச்ச வச்சு அடிக்கணும், அதுதான் நேரம். இல்லைங்க, நான் போய் ஆயுதம் தயாரிச்சுட்டு வரேன்டா, வேலைக்கு ஆகாது. குளத்துக்குள்ள விழுந்துட்டான், மயிரை பிடிச்சி தூக்கணும். அப்படி எப்படி நீச்சல் அடிப்பதுன்னு அவனுக்கு கற்றுக் கொடுக்கறது புத்திசாலித்தனம் அல்ல இது. பசித்திருக்கக்கூடியவனுக்கு உணவை கொடு, தக்குவாவை சொல்லாதே. அல்லாமா துன்னூன் மிஸ்ரி சொல்லுகிறார். பசி பசி என்று வருகிறான், சாப்பாடு கொடு. எப்படி உழைக்கணும் தெரியுமா? எப்படி பாடுபடணும்னு இறையச்சத்தை போதிக்காதே, அது முரண் என்கிறார்கள் அல்லாமா துன்னூன் மிஸ்ரி.